ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் மையும் என்றே நாங்கள் தியானிக்க, பச்சை பூமியே ஆடைகளாய் துள்ளும் கடலலை புன்னகையாய் ஓங்கார காற்றே கொலுசொலியாய் நின்ற குமரியே எம்பாவாய். முக்கடல் சங்கமம் தொடுகின்ற நின்பதம் எம்மை கரையேற்ற வாராதா.
அதியமான் கோட்டை காளியம்மன் கோயிலில் பந்தக்காசி திருவிழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். அதியமான் கோட்டை காளியம்மன் கோயிலில் பந்தக்காசி திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். Dharmapuri மாவட்டம் அதியமான் கோட்டை காளியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கியது. விழாவையொட்டி அன்று காளியம்மனுக்கு சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூழ் ஊற்றி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதையடுத்து அம்மன் சக்தி கரகம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடந்தது. கடந்த ஒன்பதாம் தேதி அம்மனுக்கு கும்ப பூஜை நடந்தது. பதினொன்றாம் தேதி அம்மனுக்கு பால் அபிஷேகமும் கோ பூஜையும் நடந்தது. இதைத் தொடர்ந்து விநாயகர் தேர் இழுத்தலும் பனிரெண்டாம் தேதி சிறிய தேர் இழுக்கும் நிகழ்ச்சியும் நடந்தது. விழாவின் முக்கிய நாளான கடந்த பதினான்காம் தேதி பகல் பனிரெண்டு மணியளவில் மகாரதம் எனும் பெரிய தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. கடந்த பதினாறாம் தேதி தேர் நிலையை அடைந்தது. விழாவின் ஒரு பகுதியாக நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி பந்தக்காசி திருவிழா நடந்தது. இதையொட்டி நல்லம்பள்ளியில் இருந்து மேல் காளியம்மன் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் சேலம் பைபாஸ் வழியாக அதியமான் கோட்டை காளியம்மன் கோவிலை வந்தடைந்தது. இதேபோல் அதியமான் கோட்டை காளியம்மன் சிறப்பு அலங்காரத்துடன் தேரில் எழுந்தருளினார். சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தும் கிடா வெட்டியும் ஏராளமான பக்தர்கள் அம்மன்களை தரிசித்து வழிபட்டனர். விழாவையொட்டி பத்தாயிரம் பேருக்கு காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. இருபத்தி இரண்டாம் தேதி இரவு மஞ்சள் நீராட்டு விழாவுடன் விழா நிறைவடைகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், கோயில் பூசாரிகள் செய்திருந்தனர்.
ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் மையும் என்றே நாங்கள் தியானிக்க, பச்சை பூமியே ஆடைகளாய் துள்ளும் கடலலை புன்னகையாய் ஓங்கார காற்றே கொலுசொலியாய் நின்ற குமரியே எம்பாவாய். முக்கடல் சங்கமம் தொடுகின்ற நின்பதம் எம்மை கரையேற்ற வாராதா. அம்மா ஸ்ரீபாலா திகம்பரியே ஜெகன்மாதா தாயே மாயம்மா.
மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கெட்டாம் பிள்ளைகளை பார்ப்பதாரம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கெட்டாம் பிள்ளைகளை காப்பதாரம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டபலன் என்னடி அம்மா. கோலங்கள் அத்தனையும் திரட்டி ஒரு ஜபமாலை ஆக்கி அதை உருட்டி பிடிவாத தவமாடும் தாயே, இந்த பிள்ளைகளின் கண்கள் துடைப்பாயே. கோலங்கள் அத்தனையும் திரட்டி ஒரு ஜபமாலை ஆக்கி அதை உருட்டி பிடிவாத தவமாடும் தாயே, இந்த பிள்ளைகளின் கண்கள் துடைப்பாயே. முன்பு கடல் நீரில் உப்பேதும் இல்லை, எங்கள் கண்ணீரால் உப்பானதே. அம்மா நீ வந்து அணைத்தாலே போதும், அந்த கண்ணீரே முத்தாகுமே. சூறாவளி போல துயர் வீசலாமா, அடிக்க பார்த்த கண்ணியம்மா வரவேணாமா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டும் கெட்டா பிள்ளைகளை பார்ப்பதாரம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா.
அலமேல வல வீசும் கூட்டம் நீலக்கடலோடு எங்க சகவாசம். தொலதூரம் போய் வரும் போதும் உன் மூக்குத்தி வந்து வழிகாட்டும். அலமேல வல வீசும் கூட்டம் நீல கடலோடு எங்க சகவாசம். தொலதூரம் போய் வரும் போதும் உன் மூக்குத்தி வந்து வழிகாட்டும். ஆடை சித்தாடை அணிகின்ற தாயி வாழ்க்கை ஆழத்தை அறியோம் அம்மா. கண்ணி சிறு கண்ணி என்கின்ற போதும் அன்னை ஸ்தானத்தில் நின்றாயம்மா. நங்கூரம் போல உன்னை கொண்டோம் அம்மா. உன்னை பற்றினாலே வெற்றிதானே பகவதி அம்மா. ஈசனையே எண்ணி எண்ணி நீ.